எங்கள் தலை மீதே எச்சமிட்டு செல்கின்றன நாங்கள் சூடுபடுகின்ற சொந்தக்காரர்களுக்காக விரித்தே வைத்திருக்கிறோம் வெண்கொற்ற குடை மழைக்கும் ஒதுங்கும் மரநிலையங்கள் சரியாக போடாத சல்லடை பந்தல்கள் பாத சாரிகளின் கூடங்கள் மனிதர்கள் வாங்கி வைக்காத மண்ணின் விசிறிகள் மானுடற் கரங்களில் அகப்பட்டு கொண்ட

புயலின் கண்களில் புரட்சிக்காரர்கள் வெட்டி எரித்தால் விரதாவோம் வெயிலே சுட்டு எடுத்தாலும் சுறுசுறுப்பாய் அடுப்பெறிப்போம் நாங்கள் கல்லில் எரிந்தாலும் கம்பில் அடித்தாலும் பரிசு கொடுக்கின்ற பண்பில் வார்ப்புகள் வானத்தில் நடக்கும் நட்சத்திர இரவு விளையாட்டு மேடையில் தவறி விடுவதை தாங்கி பிடிப்பதற்காக மண்ணில் கட்டிய வலை விரிப்புகள் மனிதர்கள் தூங்கிய பிறகும் வானத்தில் விளக்கெறிவது மரங்களுக்காகவே இறைவனிடம் ஒரு விவாதம் ஏழைதான் நான் இருந்தாலும் இறைவா உன் செல்ல மாளிகையில் சிறுபூவாய் மலரேனோ குளிக்க தெரியாத குழந்தை ஒன்று தன் தாயை குளிப்பாட்டி அழகு செய்ய குதித்துவரின் குற்றம் உண்டோ தூயவனை என்னை துலக்க வழி தெரியாமல் தூயவனே உன்னிடத்தில் தொலைக்க வழி தேடுகிறேன் கண்ணீரில் போகாத தடித்த கரையுற்று கண்ணீரில் கழுவினால் கரையாத கரையுண்டோ முகம் பார்க்கும் கண்ணாடி இங்குண்டு எனக்கு ஒரு அகம் பார்க்கும் கண்ணாடி அழிப்பதற்கு மறுப்பாயோ எல்லையில்லா உன் புகழை எடுத்துரைக்க வந்த சிறு பிள்ளை தான் நான் எனது பிஞ்சு மொழி கேளாயோ நன்றி வணக்கம் E